ஆ.
வணக்கங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் சிங்காநல்லூர் உப்பிலிபாளையம் கிராமத்தில் உழவர் சந்தைக்கு பின்புறம் இருக்கக்கூடிய தொள்ளாயிரத்தி அறுபது வீட்டு வசதி வாரியத்தால் கட்டப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்புகள் ஏறத்தாழ நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டு தற்பொழுது இடிந்து சிதிலமடைந்த நிலையில் இருக்கிறது. அவற்றையெல்லாம் அகற்றிவிட்டு புதிதாக கட்டுவதற்கான ஏற்பாடுகள் கடந்த நான்கு ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதில் ஏறத்தாழ தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு வீட்டு உரிமையாளர்கள் அதற்குண்டான சம்மதத்தை கொடுத்துவிட்டு தனியார் பங்களிப்போடு அரசனுடைய வழிகாட்டுதலோடு நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு ஆறு வீட்டு உரிமையாளர்கள் மட்டும் அந்த வீடுகளை விட்டு வெளியேறுவதற்கு மறுத்துவிட்டு இந்த திட்டத்தை மிகவும் பின்தங்க செய்கிறார்கள். எனவே அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக உரிய முறையில் அரசு அதிகாரிகளிடத்தில் மனுக்கள் கொடுத்திருக்கின்றோம். அந்த வீடுகள் இடிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த வீடுகளிலே அந்த வீடுகளுக்கு அருகிலே இருக்கக்கூடிய இடிந்து சிதிலமடைந்த கட்டிடங்களில் சட்டவிரோத செயல்கள் நடப்பதற்கான சூழல்களும் உருவாகி கொண்டிருக்கிறது. அது பெரும் ஆபத்தை விளைவிக்கக்கூடும் என்றும் நாங்கள் அஞ்சுகிறோம். எனவே இந்த ஆறு வீட்டு உரிமையாளர்கள் அந்த இடத்தை ஒப்படைத்தார்களானால் தொடர்ந்து அந்த திட்டத்தை மிக சிறப்பாக செய்வதற்கான ஏற்பாடுகள் நடக்கும். ஏறத்தாழ தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு உரிமையாளர்கள் வீட்டு வாடகை கூட கொடுக்க முடியாமல் மிகவும் சிரமத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு உரிய தீர்வுகளை காண வேண்டும் என்பதற்காக அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்காக நாங்கள் அதிகாரிகளை சந்தித்து உரிய மனுக்களை கொடுத்திருக்கிறோம்.
ஆ எதனால அவங்க காலி பண்ண மாட்டேங்கிறாங்க? என்ன சொல்கிறாங்க காலி பண்ண சொன்னால்?
அவர்கள் ஏ ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு காரணங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு சரியான அல்லது நிலையான ஒரு காரணம் என்பது எதுவும் இல்லை. அவர்கள் இந்த திட்டத்தை வேண்டுமென்றே அவர்கள் இழுத்தடிக்க வேண்டும் என்பதற்காக அல்லது இந்த திட்டம் செயல்படுத்தக்கூடாது என்பதற்காக ஒரு கெட்ட எண்ணம் என்பதை தவிர வேறு இருப்பதாக எங்களுக்கு தெரியவில்லை.
வேறு எதுவும் கட்சி சார்ந்த மாதிரி இருக்காங்களா? இல்லை?
இதில் அரசியல் சார்ந்தது எதுவும் இல்லை. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு வீடுகளில் எல்லா அரசியல் கட்சியை சார்ந்தவர்களும் இருக்கிறார்கள். எனவே இங்கே அரசியல் என்பது இல்லை.
ஓகே.